ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் நெய் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம்.
நெய் உருக்கி நெய் எடுக்க போகிறோம். அன்றைக்கி வெண்ணெய் எடுத்து வச்சோம்ல, அந்த வெண்ணெய் ஒரு டப்பா இருக்குது. இதை வந்து நம்ம நெய்யாக்க போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடை சட்டி எடுத்திருக்கேன். இந்த வெண்ணெய் இதெல்லாம் அதில் கொட்ட போகிறேன். நான் வெண்ணெய் ஒரு குட்டி வடைச்சட்டியில் போட்டிருக்கேன். நீ அடுப்பை பற்ற வச்சு விட்ருவோம். எதுவுமே பண்ண வேண்டாம். அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சா போதும். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். அப்படியே சூடாகி அதுவே உருகும். அப்படியே சூடாகி உருகுது பாருங்கள். இந்த மாதிரி வரும். சூடாக ஆக இந்த மாதிரி நொர நொறையாக வரும். அதுக்கப்புறம் தான் நமக்கு நெய்யாக கிடைக்கும். சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபுல்லில் வச்சா பொங்கி வரும். நல்லா சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஃபுல்லும் உருகினதுக்கப்புறம் தான் நமக்கு கோல்டன் கலரில் வரும். எல்லா வெண்ணையும் உருகிருச்சு. இந்த மாதிரி கோல்டன் கலராக வரும் பாருங்கள். கொதிச்சு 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 கண்ணாடி மாதிரி நமக்கு கிடைக்கும். பியூர் நெய், நம்ம எந்த கலப்படமும் இல்லாமல் வீட்டிலையே செய்கிற நெய் இது. சாமி விளக்கெல்லாம் சூப்பராக ஊற்றலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லது தான். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு ஊற்றுறக்கெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நல்லா சுத்தமாக தண்ணியில் போட்டு அலசி எடுத்ததுனால நம்ம அந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்குது பாருங்கள், சூப்பராக. இல்லாட்டி நம்ம நல்லா தண்ணியில் போட்டு அலசலை வெண்ணெய்னா ஸ்மெல்லு கண்டிப்பாக வரும். நல்லா அலசினோம்னா ஸ்மெல் வராது. அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். எல்லோ கலர்லேருந்து அப்படியே கோல்டன் கலர் ஆகிட்டுருக்கு. கண்ணாடி மாதிரி வரும் அப்படியே.
டெய்லி அரை லிட்ரு பாலில் எடுத்து வைக்கிற ஆடையில் கிடைக்கிற வெண்ணெய் தான் அது. இது ஒரு வாரம் எடுத்து வச்ச வெண்ணெய் இது.
இப்போவே மணம் வர்றக்கு ஆரம்பிச்சிருச்சு. நெய் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. அதை வடியில் இருக்கிற அந்த இதெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துருவோம். நெய் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக கண்ணாடி மாதிரி வந்திருக்கு பாருங்க.
இதை அப்படியே நம்ம வேறு பவுலில் மாற்றிடலாம். வடிகட்டி ஊற்றிடுவோம். சவுண்டெல்லாம் நிற்கட்டும். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது கூட எல்லாம் உருகட்டும். நெய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கு விளக்கு குத்துறதுக்கு முதல்ல எடுத்து வச்சிடலாம். சின்ன கிளாஸில் கொஞ்சம் விளக்கு குத்துறதுக்கு நான் எடுத்து வைக்கிறேன்.
இது அப்படியே கூலிங் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நெய் எல்லோ கலரில் அப்படியே சூப்பராக இருக்கும்.
போதும். இது வந்துட்டு நம்ம நெய் பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். வீட்டுக்கு யூஸ் பண்ணுற நெய் கூட ஊற்றி வச்சுருவோம். வாரத்தில் ஒரு நாள் கிடைக்கிற நெய் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இந்த வாரம் பூரா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக போதும். இது வந்து சமையல் கட்டில் வச்சுருக்கேன். இது சாமி படத்துக்கிட்ட கொண்டு போய் வச்சுருவேன் விளக்கு குத்துறக்கு. இது வந்து 100 கிராம் தாராளமாக இருக்கும். பாருங்கள், சுத்தமான நெய் நல்லா மணமாக கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள்.
இது கூலிங் ஆனதுக்கப்புறம் கட்டியாகி எப்படி இருக்குது பாருங்கள், எல்லோ கலரில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் Adhru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.